Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா அறுபது ஐந்து. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கப் போகின்றது. எப்பொழுது கர்த்தர் அதை சொல்லுகின்றார்? ஏசாயா அறுபதாம் அதிகாரத்திலே முதல் நான்கு வசனங்களை நாம் கவனித்து பார்த்தோம் என்றால், நான்காவது வசனத்திலே, சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இதை இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க வேண்டுமென்றால் நமது குமாரர் குமாரத்திகள் கர்த்தரின் பிள்ளைகளாய் நம்மிடத்திலே திரும்பி வரும் பொழுது, நம்மிடம் அவர்கள் வளர்க்கப்படும் பொழுது நிச்சயமாகவே நாம் அதை கண்டு நமது இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, நம் நம்மிடத்திலே கடற்கரையின் திரளான கூட்டம் திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை வந்து சேரும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இன்று நாம் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிப்பதற்காக உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் குமாரர் குமாரத்திகள் தூரத்திலிருந்து வந்து எங்கள் அண்டையிலேயே வளர்க்கப்பட கிருபை தாரும். அது மட்டுமல்ல, திரளான கடற்கரையின் திரளான கூட்டம் எங்கள் பக்கமாக திரும்பவும் ஜாதிகளின் பலத்த சேனை எங்கள் அண்டை சேரவும் கிருபை பாராட்டும். கர்த்தாவே, அப்படிப்பட்ட சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை காண்கிறவர்கள் இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நிச்சயமாகவே சாட்சி சொல்லத்தக்கதாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றி அருளும். உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் வாழ்க்கையை உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலே எங்களை நீர் அலங்கரித்து உமது இரக்கங்களினாலே முடிசூட்டி எங்களை ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாய் வைத்திருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.